ஆனா ஒரு ப்ரொடியூசரே வந்து 50 கிலோ, அதுவும் போதைப் பொருள் அல்ல, மூலப்பொருள், அது செய்யக்கூடிய மூலப்பொருளை இப்படி கடத்திருக்காரு அப்படின்ற பகீர் குற்றச்சாட்டு 2000 கோடி ரூபாய் வரைக்கும் சொல்றாங்க. இது எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. இதுல வெற்றிமாறன் வரைக்குமே விசாரிக்கணும்.
அதாவது
வெற்றிமாறன் மாதிரி, ameer மாதிரி சமூக நீதியையும் ஜனநாயகத்தையும் வலியுறுத்தி படைப்பாளிகளா இருக்கிறவங்களும், இன்னொன்னு இந்த மாதிரியான நாங்க சனாதனத்திற்கு எதிரானவர்கள் அப்படின்னு அரசியல் செய்யறவங்களும் இதுல சிக்கியிருக்கிறதுனால நீங்க பாத்தீங்களா என்ன ஒரு பிழை பண்ணிட்டீங்க, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்றத இவங்க
ஒரு பிரபலமான இயக்குனராக இருக்கக்கூடிய ameer வந்து, நான் ஒரு நல்ல கதை இருக்கு என்கிட்ட, ஒரு மாதிரி ஒரு என்னோட ஒருத்தர் வந்து என்னோட பணிபுரியக்கூடிய ஒரு நண்பர்கிட்ட நல்ல கதை இருக்கு, அதை வாங்கி படம் பண்ணுங்கன்னு நட்பின் அடிப்படையில சொல்றாரு.
ம் ம்
அந்த ப்ரொடியூசருக்கு வேற குற்ற பின்னணி இருக்குங்கிறத தெரியாததுனால இவங்க ஒண்ணு கூடுறாங்க. இப்ப எல்லாரும் முன்கூட்டியே தெரிஞ்சு இவங்க வந்து அவரோட சம்பந்தம் வச்சிருக்கிறாங்க, அந்த கடத்தல உங்களுக்கு நேரடி தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோற்றத்தை உருவாக்க பாக்குறாங்க.
ம் ம் Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் மற்றும் திரை ஆய்வாளர் Rajakambeeran அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கு.
இப்போ திரைத்துறையில ஒரு பரபரப்பா பேசு பொருளா இருக்கிறது அப்படின்னா தயாரிப்பாளர் jaffer sadiq அவர்கள் வந்து ஒரு போதைப்பொருள் கடத்தல தொடர்பு அவருக்கு இருக்கு அப்படின்னு ஊர்ஜிதமாயிருக்கு. அவர் தலைமறைவாக இருக்காரு அப்படின்றதுதான் போயிருக்கு. இது ஒண்ணு, அவர் ஒரு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்றது ஒரு அதிர்ச்சியா இருக்கு. அவர் இன்னும் திமுக உள்ள ஒரு பொறுப்புல வேற இருக்கிறாரு அப்படின்றது இருக்கு. அந்த கட்சி அவர் பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கு, அது ஒரு பக்கம். இன்னொன்னு, அவர் கூட ameer அவர்கள் தொழில் ரீதியாகவும் பார்ட்னரா இருக்காரு. ஆனா அவர் வந்து நான் அந்த படத்துல இருந்து விலகுறேன்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஆனா 4 AM cafe, லா கஃபே அப்படின்ற ரெண்டு கஃபே வந்து இவர் பார்ட்னரா இருக்காரு. அதை பேசின சில கிளிப்ஸ் போயிட்டு இருக்கு. விஜய் சேதுபதி, வெற்றிமாறன் எல்லாம் அவங்க ரெண்டு பேரையும் சொல்லி வாழ்த்தின கிளிப்பை போட்டு ஒரு பிரச்சாரமும் போயிட்டு இருக்கு. இத முதல்ல எப்படி பாக்குறீங்க?
ஒரு சினிமா தயாரிப்பாளராக ஒருவர் வருகிற ஒரு இடத்திலே போய் ஒரு இயக்குனர் வந்து கமிட் ஆகிற போது, அவரோட ஒரு ஒப்பந்தம் செய்கிற போது, அவர் எந்த வழியில் பணம் சம்பாதித்தார் என்பதை தெரிந்து கொண்டுதான் நான் படம் இயக்குவேன் என்று இதுவரைக்கும் யாராவது ஒரு இயக்குனர் சொல்லியிருக்கிறார்களா?
இல்ல யாரும் சொல்ல முடியும்.
இப்ப பாரம்பரியமாக திரைப்பட நிறுவனம் நடத்துகிறவர்கள் அவர்கள்லாம் இப்ப திரைப்படம் எடுப்பதை நிறுத்தி கொண்டவர்களாக மாறிவிட்டார்கள்.
ஆமா ஆமா ஆமா
AVM போன்ற நிறுவனங்கள், விஜயா வாகினி ஸ்டூடியோஸ் என்று ஒரு பெரிய பாரம்பரியமான நிறுவனங்கள் நடத்தியவர்கள் சினிமாவிலேயே இப்ப இல்லை.
இல்ல.
ஹீரோக்களினுடைய அதிக சம்பளம், பட்ஜெட்டினுடைய பெருக்கம் வந்து ஒருவேளை தோல்வி அடைந்தால் எங்கள் நிறுவனத்தினுடைய ஊழியர்களுக்கு பின்னாடி பிரச்சனை வந்துவிடும், எங்கள் சொத்துக்களை பாதுகாக்க இயலாது என்று AVM Saravanan போன்ற முன்னணி தயாரிப்பாளர்கள் சினிமா எடுப்பதை நிறுத்திவிட்டோம், இதுதான் காரணம் என்று சொல்லுகிற இந்த காலகட்டத்திலே திடீர் பணக்காரர்கள் வருகிறார்கள், ரியல் எஸ்டேட் அதிபர்கள் வருகிறார்கள், அதிகமாக பணம் சம்பாதித்தவர்கள் வருகிறார்கள், கருப்பு பணத்தை கணக்கு காட்டுகிறவர்கள் வருகிறார்கள்.
ம் ம்
இப்படி வருகிற போது ஒரு இயக்குனர் தனக்கான தயாரிப்பாளரை தேர்வு செய்வதற்கு அவர் இன்ன வழியிலே சம்பாதித்தாரா என்று அவரை ஆய்வு செய்வதற்கு, சோதனை செய்வதற்கு நடைமுறையிலே வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டா அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை.
கிடையாது. ம்.
சரி, இது யாருடைய கண்காணிப்புக்குரிய விஷயம்?
ம்.
ஒருவர் வந்து வசதி படைத்தவராக மாறுகிறார்னா அவர் புதுசா பென்ஸ் கார் வாங்குறாரு, ஆடி கார் வாங்குறாரு, அவர் திடீர்னு ஒரு பங்களா வாங்குறாருன்னா அரசுக்கு தொடர்பு இல்லாமல், அரசாங்கத்தினுடைய முன்பதிவு இல்லாமல் அவர் கார் ரிஜிஸ்டர் பண்ண முடியுமா?
ம். ம். ம்.
அல்லது பங்களா கட்ட முடியுமா?
ம்.
அவருடைய ரோடு டாக்ஸ் கட்ட முடியுமா? இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய கண்காணிப்புக்குரியது.
ம்ஹ்ம்.
நம்மளுடைய அந்த பான் கார்டுங்கிறதெல்லாம் எதுக்கு வச்சிருக்கிறான்னா நம்மளுடைய வருமானத்தை கண்காணிக்க தான் வச்சிருக்கான்.
ஆமா. ஆமா.
அப்ப இவரை முறைகேடாக பணம் சேர்த்தாரா இல்லையா என்று கண்டுபிடிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது அரசாங்கம் தான் இருக்கு.
அரசாங்கம் தான்.
ameer இருக்காரா, அரசாங்கம் இருக்கா? இது என்னோட கேள்வி.
அரசு தான் இருக்கு.
அரசாங்கம் தான் இருக்கு. சரி, அப்போ போதைப் பொருள் வந்து கடத்துகிற கும்பலில் ஒருவராக இவர் இருக்கிறார் என்று ஏறத்தாழ நெடுங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது என்று அரசினுடைய ஒரு அறிக்கை சொல்லுது, புலனாய்வு அறிக்கைகள் சொல்லுகிறது.
ம். ஓகே. சொல்லு.
அப்ப அவரை தாமதமாக கண்டுபிடித்ததற்கு யார் பொறுப்பேற்கணும்? அரசு தான் பொறுப்பேற்கணும்.
அரசு பொறுப்பு. ம்.
ஒரு தனிநபராக இருக்கிறவர் தன்னுடைய ஒரு சினிமாவில் வந்து ஒரு இயக்குனராக இருக்கிறவர் தன்னுடைய கதையை வந்து நிரூபிப்பதற்கு, தன்னுடைய திறமையை நிரூபிப்பதற்கான வாய்ப்பாக தான் அதை கருதி கொள்வார்களே தவிர அந்த நபருடைய வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக ஆய்வு செய்து அவர் நல்லவரா கெட்டவரா என்று ஆய்வு செய்கிற வாய்ப்பு போல யாருக்குமே கிடையாது.
ம். யாருக்குமே கிடையாது.
அப்ப அவரும் நம்மை போல அதிர்ச்சி தான் அடைகிறார். ஒரு தயாரிப்பாளர் என்று முதலில் செய்தி வந்தது, அப்புறம் அவர் தான் jaffer sadiq என்று வந்தது.
ம்.
அப்ப இதுல என்னன்னா, அவர் ஏற்கனவே மங்கை என்று ஒரு படம் தயாரிச்சிருக்கிறாரு, அதுல கயல் ஆனந்திங்கிறவங்க நடிச்சிருக்கிறாங்க.
ஆமா. நடிச்சிருக்காங்க. அதோட ஆடியோ லான்ச்.
அந்த இயக்குனர் வந்து அதிர்ஷ்டவசமாக இஸ்லாமியராக இல்லை, இருந்திருந்தா இந்த வலை பின்னணியில் அவரும் வந்து ஒரு கூட்டாளி என்றுதான் ஒரு கதையை கட்டியிருப்பார்கள்.
ம். ம்ஹ்ம்.
அப்ப அவர் வேறு படங்களும் தயாரித்திருக்கிறார்.
ம்.
அப்ப திடீரென்று ஒருவர் வருகிற போது, ஒரு தயாரிப்பாளராக வருகிறவருடைய பின்னணி சரியில்லை என்று வருகிற போது அதற்கு நேர்மையாக ஒரு அறிக்கை வெளியிடுறாரு.
ம்.
இவரோட வந்து நான் கடந்த காலங்களில் இவர் இப்படி ஒரு அதிர்ச்சியா இருக்கு எனக்கு, இது உண்மையாக இருக்கும் பட்சத்துல நான் வந்து இவரோட எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு அவர் ஒரு உறுதிமொழியை அளிக்கிறார்.
ம். ம்.
அதற்கு பின்னால் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவர் தொடர்ச்சியாக ஈழ போராட்டத்திலே இருந்து, ஜல்லிக்கட்டு போராட்டத்திலே இருந்து எல்லா விஷயங்களுக்கும் தானே முன் வந்து தொடர்ச்சியாக அரசுக்கு எதிரான குரலை வந்து, கழக குரலை வந்து தொடர்ச்சியாக ஊடகங்களில் பதிவு செய்து கொண்டே வருகிறார் அவர்.
ம். ம். ம்ஹ்ஹ்ம்.
அதே போல வெற்றிமாறனும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகளோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாரு.
ஆமா. ரொம்ப நெருக்கமா இருக்கிறவர்.
மரண தண்டனைக்கு எதிரான கருத்துக்களை பேசியிருக்கிறாரு. பேரறிவாளன் விடுதலைக்கு களத்தில் முன்னணியில வந்து நின்றுருக்கிறாரு.
காவேரிக்காக போராட்டத்துல கலந்து.
விஜய் சேதுபதியும் கடவுள் நம்பிக்கையை வைத்துக் கொண்டு கடவுளை நான் காப்பாத்துறேன்னு சொல்றவன் யாரையும் நம்பாதீங்க, கடவுள் தான் உங்களை காப்பாற்றணும் அப்படின்னு பாஜகவுக்கு எதிரான குரலை பேசியிருக்கிறார்.
ம். ம்.
இவங்கெல்லாம் ஒரே வரிசையில் கொண்டு சேர்க்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சேர்த்துட்டு எப்பொழுதுமே என்னன்னா, ஒரு குற்றம் நடந்திருக்கிறது, ஒரு தவறு நடந்திருக்குன்னா அது வந்து நீதிமன்றத்தின் வழியாக நிரூபணமாகி அவர் குற்றவாளி என்று தண்டிக்கப்படணும்.
ம்.
அதுதான் அரசியல் சாசனத்தினுடைய நடைமுறை.
ஆமா.
ஆனா சிறுபான்மை மக்கள்ல யாராவது ஒருவர் வந்து குற்றவாளி என்று வந்து ஒரு விசாரணை வளையத்துக்குள்ள வந்து விட்டாலே நீதிமன்றம் தீர்ப்பு சொல்வதற்கு முன்னாலேயே ஊடகங்கள் தீர்ப்பு சொல்லிக் கொடுக்கிறது.
ம்.
ஊடகத்திலே இருக்கிறவர்கள் சில பேர் என்ன பண்றாங்கன்னா தானே சண்டியராக மாறி தானே ஒரு புலனாய்வு புலியாக மாறி அது ஏன் அப்படி வந்தது, இது ஏன் இப்படி வந்ததுன்னு சில பேர் கேட்கிறான். ஒரு புலனாய்வு புலி கேட்கிறாரு, அவருக்கு ஆபீஸ் வாடகையை வந்து அவர் தனியா கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. எனக்கு ரொம்ப காமெடியா இருந்துச்சு. எல்லா சினிமா ஆபீஸுக்குமே ப்ரொடியூசர் தான் வாடகை கொடுப்பாருங்கிறதே அவனுக்கு தெரியல.
ப்ரொடியூசர் தான் வாடகை
யாரும் அந்த புலனாய்வு புலி ஒருத்தருக்கு தெரியல. அப்ப டீ காபி செலவு சாயங்காலம் பச்சி வடை வாங்கின செலவு முத கொண்டு அவங்க வவுச்சர் போட்டு எழுதி கொடுப்பாங்கிறது அவருக்கு தெரியல.
தெரியல.
பேட்டா காசு பெட்ரோல் காசுலாம் ப்ரொடியூசர் செலவு தான். இது நடந்துட்டு இருக்குங்கிறதே தெரியல.
ஆமா.
ஏன்னா சிவசக்தி பாண்டியன் ப்ரொடியூசரா இருக்கும் போது என்னையா சாப்பாட்டு செலவு வெறும் 1000 ரூபாய்க்கு தான் வந்திருக்கு, என்னையா கம்பெனி அவமானப்படுத்தி நல்லா சாப்பிடுங்க சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா.
இதெல்லாம் நடந்திருக்கிறது. எல்லாமே ஒரு சினிமா கலைஞனாக இருக்கிறவன் அலைந்து திரிந்து அவன் ஒரு உதவி இயக்குனராகவோ அல்லது ஒரு நடிகனாகவோ அலைந்து திரிந்து வருகிற போது கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணுகிற தயாரிப்பாளர் தான் இதற்கு பொறுப்பேற்றுக் கொள்வார்.
ஆமா. ம்.
அந்த தயாரிப்பாளர் தவறானவர், குற்ற தொடர்பு உடையவர் என்று அரசாங்கம் கண்டுபிடித்தால் அந்த வினாடிக்கு பின்னால் அவர் என்னவாக நடந்து கொள்கிறார் என்பதை நம்ம பார்க்க முடியுமே தவிர முன்கூட்டியே ஏன் நீ பழகுனன்னா கேட்கிறாங்க.
ம். <laughs>
முன்கூட்டி ஏன் பழகுன என்று கேட்கிறார்கள்.
இல்ல, இதுல கேட்க வர சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போ திடீர்னு இறைவன் மிகப்பெரியவன் ஷூட் நிக்குது. அப்போ ameer என்ன சொல்றாரு, எனக்கு திடீர்னு படப்பிடிப்பு நிக்குது, இந்த மாதிரியான ஒரு செய்தி சொல்றாங்க. இது வந்து தப்பு தான், யார் பண்ணாலும் தப்பு தான், இது கண்டிக்கப்படவும் தண்டிக்கப்படவும் கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த படத்துல இருந்து விலகுறேன் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. நான் பிரஸ் மீடியாவை சந்திச்சும் இது தொடர்பா பேசுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு பக்கம் திரைத்துறையிலிருந்து ameer அவர்களுக்கு I am stand with Ameer அப்படின்ற ஒரு சாராருடைய கருத்தும் வருது. இதுல அடுத்ததா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, இஸ்லாமியர் ரெண்டு பேருமே அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்னு, இவர் திமுகவுல ஒரு அயலக அணி பொறுப்பாளரா சென்னை மேற்கு பகுதியில பொறுப்பாளராகவும் இருக்கிறார். அந்த கட்சியிலிருந்து உடனடியா அவரை நீக்குறாங்க. ஒரு எல்லாரும் சொல்றது மாதிரி தான், யாரு ப்ரொடியூஸ் பண்றாங்க, ப்ரொடியூசர் என்ன பண்ற. இப்ப சுபாஷ்கரன் வந்து ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சப்போ நிறைய பிரச்சனைகள் பண்ணாங்க. நம்ம லைக்கா வந்து இன்னைக்கு லைக்கா தான் இங்க ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்குது. ஸோ அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது, அது ஒண்ணு இருக்கு. ஆனா ameer அவர்கள் திரைத்துறையை தாண்டி ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை வந்து லக்ஸுரி ரெஸ்டாரண்ட் வந்து அவருக்கு பார்ட்னரா அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. 4 AM ஒன்று பண்ணாங்க, லாக் ஆஃப் ஒன்று பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆதாரமா தான் விஜய் சேதுபதியும் வெற்றிமாறனும் இது இந்த மாதிரியான ஒண்ணு திறக்கும் நடக்கும்போது திறக்கிறதுக்கு வந்து திரைத்துறையில இருந்து தான் வந்து திறந்து வைப்பாங்க. இப்ப கூட உப்பு கண்டம்னு ஒரு மெஸ் வந்து வெற்றிமாறன் வந்து திறந்து வச்சிருக்காரு. அவங்களுக்கும் இது எந்த காசுல வருது, யார் திறக்கிறாங்கன்னு தெரியாது. ஒருத்தர் கூப்பிட்டா போய் திறந்து வைப்பாங்க. அப்படி திறந்து வைக்கும் போது இதை ameer அவர்களும் jaffer sadiq அவர்களும் இணைஞ்சு இதை வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த தொழில் நிறுவனம் இன்னும் வெற்றி பெறணுன்ற மாதிரி வாழ்த்து செய்தியை பேசுற அந்த கிளிப்பை மட்டும் பர்டிகுலரா எடுத்து பரப்பிட்டு இருக்காங்க. அப்போ தொழில் ரீதியா ஒரு தொடர்பு இருக்குதானே, எப்படி தெரியாத அவருக்கு இந்த பின்புலத்துல இருந்து காசு வருதுன்னு அவருக்கு எதுவும் தெரியாதா அப்படின்ற மாதிரியான பிரச்சாரங்களை சொல்லிட்டு இருக்காங்க. குற்றச்சாட்டுன்னே கூட சொல்றேன், பிரச்சாரத்தை.
ஒரு தயாரிப்பாளர் தன்னுடைய படத்திற்கு வந்து ஒரு இயக்குனர் வந்து பிரபல இயக்குனராக இருக்கிறவர் பணியாற்றும் போது நான் ஒரு ரெஸ்டாரண்ட் தொடங்குறேன், அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கான விளம்பரமாக பிராண்ட் அம்பாசிடராக நீங்க ஒரு பார்ட்னர்னு வெளியில சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு 20% தர்றேன், ஒரு 30% தர்றேன், நீங்க வந்து ஒரு 80%ஓ 70%ஓ என்னுடைய ஆதாயத்துல நீங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கணும், நீங்க வந்து உங்களுடைய முகத்தை காட்டுங்க, உங்களோட சினிமா கான்டாக்டை பாப்புலாரிட்டியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர் இந்த வேலையை செஞ்சிருக்கிறார்.
ம். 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 அந்த சினிமா பாப்புலாரிட்டியே. ம். ஓகே.
ameer வந்து ஹோட்டல் நடத்துறதுல வந்து நிபுணத்துவம் பெற்றவரா? அவர் ஏற்கனவே புரோட்டா மாஸ்டரா இருந்திருக்காரா, டீ மாஸ்டரா இருந்திருக்காரா, இல்ல ஏதாவது ரெஸ்டாரண்ட் நடத்தி அனுபவம் மிக்கவராக அவர் இருந்திருக்கிறாரா? அவருக்கு ஏதாவது பின்புலம் தெரியுமானா தெரியாதுல்ல, எல்லாருக்குமே தெரியாது.
தெரியாது. ம்.
அவருக்கு அந்த தொழில் தெரியாதுன்னு அவருக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்ப இவருடைய முகத்தை அவங்க ஒரு பிராண்ட் அம்பாசிடர். அப்ப இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு ஜவுளி கடை திறக்கிறாங்க ஒரு திரைப்பட நடிகை, அவங்க பேர்லயே அவங்க அந்த ஜவுளி கடை பேரை வைக்கிறாங்க, சினேகாலயான்னு வைக்கிறாங்க.
ஆமா. ம். ம். ம்.
ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். அப்ப அவர்கள் அது எதுக்கு அதை வைக்கிறாங்க?
சொல்லுங்க, சொல்லுங்க.
அந்த பிராண்டா மாறுறதுக்காக, விளம்பரத்துக்காக வைக்கிறாங்க.
ஆனா அது பிராண்ட் அம்பாசிடர்னு தனியா இருக்கு, அதற்கான பேமெண்ட் இருக்கு அப்படின்றது வேற. ஆனா தொழில் ரீதியா நீங்க ஒரு பார்ட்னரா.
இல்லைங்க, இல்ல இல்ல இல்ல, அது எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா ஒரு நட்பின் அடிப்படையில நான் வந்து ஒரு கடை திறக்கிறேன், அது நீங்கள் நானும் சேர்ந்து பண்றேன்னு சொன்னா அந்த நியூஸ் வைரல் ஆகும், அதனால உங்க பேரை நான் பயன்படுத்திக்கிறேன் என்று கேட்பதில் எப்பொழுதுமே ஒரு வழக்கமான விஷயம் தான்.
ம். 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 விஷயம்.
இப்ப நம்ம சினிமாவில வந்து பணிபுரிகிறோம், ஒரு உதவி இயக்குநராக இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நம்ம ஊர்ல என்ன செய்வான்னா, கோவில் திருவிழாவுக்கு மண்டபப்படிக்கு வந்து நீங்க ஆர்டிஸ்ட் எல்லாம் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவான்.
ம். ஓகே.
இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கேரக்டர் நடிக்கிறவங்களை எல்லாம் வந்து நீங்க கூட்டிட்டு வாங்க, இந்த ஒரு டான்ஸ் ஆடுனவங்களை கூட்டிட்டு வாங்க, யாரையாவது ஒரு ஆளை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
ம். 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 சொல்லுவாங்க.
நகைச்சுவை நடிகர்களை கூட்டிட்டு வாங்க, வடிவேல் டீம்ல இருக்கிற ஆளை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்ப அங்க ஏதாவது குளறுபடி நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பேமெண்ட்லயோ ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்ப கூட்டத்தை ஒரு பொறுப்பு எடுத்துவாரா?
ம். ம்.
நான் யதார்த்தமா கேட்கிறேன், இது எல்லா இடத்துலயும் உள்ளது என்னது, இது நடந்திருக்கிறது.
புரியுது. உள்ளது. ஓகே.
ஒரு பிரச்சனை நடந்ததுனால இப்ப நம்ம என்ன செய்யலாம், அதை நம்ம இதோட ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணி நம்ம வந்து அதுக்கான ஒரு திரைக்கதையை நம்ம எல்லாருமே ரெடி பண்றோம்.
ம். ம். ம்.
சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப ஆருத்ரா நிதி மோசடியில 2500 கோடி வந்து மோசடி செய்யப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
அதை பாஜக பிரமுகர்கள் அதிலே வந்து பங்கேற்றிருக்கிறாங்க, அதுல RK Suresh இருக்கிறாரு, அது போல இன்னும் சில பேர் இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா?
ம். ம். ம்.
அமர் பிரசாத் ரெட்டி கூட அதுல வந்து சம்பந்தமுடையவராக இருக்கிறாரு, அவர் அண்ணாமலைக்கு தான் ஆளு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
சொல்லு. ம். ம்.
இப்ப இந்த குற்றத்தை தனித்து பார்ப்பதா இல்ல அண்ணாமலையினுடைய தொடர்போடு பார்ப்பதா? ஒரு புரிதலுக்காக நான் கேட்கிறேன்.
இல்ல, ஒரு விஷயத்துல வழக்குல யார் தொடர்புல இருக்காங்களோ, சட்டப்படி யார் மேல வழக்கு இருக்கோ அவங்கள தொடர்பு அது
இல்லைங்க, இல்லைங்க, ஆருத்ரா நிதி மோசடி என்பது ஒரு தனிப்பட்ட ஒரு குற்றம்.
தனிப்பட்ட. ஆமா.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப பாஜக ஆரம்பிச்சது வந்து தமிழ்நாட்டுல வந்து பாஜகவுடைய தலைவராக அண்ணாமலையா வந்து அந்த பதவி ஏற்றுக்கொண்டது ஆருத்ரா நிதி மோசடி செய்வதற்காக சொன்னா ஒப்புக்கொள்வாங்களா?
ம்.
யாராவது ஒப்புக்கொள்ள முடியாது.
அது ஒப்புக்கொள்ள முடியாது.
ஏன்னா தனித்த குற்றம், தனிநபர்களுடைய குற்றம், அவங்க கட்சியிலேயும் இருக்கிறாங்க அப்படிங்கிறதானே.
ஆமா. ஆமா.
அப்ப கட்சியினுடைய நடவடிக்கை வேறு, அந்த இது வேற.
ஆமா.
அப்ப நம்ம என்ன செய்யலாம், உடனே கட்சியிலிருந்து நீங்கினாங்களா அவங்க? அமர் பிரசாத் ரெட்டியோ RK சுரேஷையோ கட்சியிலிருந்து அவங்க நீங்கினாங்களா?
இல்ல. இல்ல. நீக்கல.
நீக்கல. ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க திமுகவுல? அவர் கட்சியினுடைய முதன்மை பொறுப்பாளர் கிடையாது, ஒரு மாவட்ட அணியில ஒரு துணை செயலாளர் அவரு.
ஆமா.
அயலக அணிங்கிறது வந்து அதெல்லாம் வந்து பிராக்டிகலா நீங்க பாத்தீங்கன்னா மெயினான போர்ஷனே கிடையாது.
பெரிய இதெல்லாம் கிடையாது. ம்.
இப்ப நீங்க கட்சியில வந்து மாவட்ட செயலாளர் இருக்காரு, அவர் தான் வந்து அத்தாரிட்டி அந்த கட்சிக்கு, ஒன்றிய செயலாளர் இருக்காரு, இதெல்லாம் வந்து ஒரு பவர் சென்டர் மாதிரி இருக்கிறவங்க, அதிகார மையம் அவங்க எல்லாம்.
ம். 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 ம்.
அந்த இடத்துல அவர் இல்லை.
ம்.
ஒரு அயலக அணியினுடைய துணை செயலாளர், இலக்கிய அணியினுடைய கலை இலக்கியத்தினுடைய பகுத்தறிவு அணியினுடைய 13வது இந்த செயலாளர்னு ஒண்ணு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆமா.
உடனே அவர் திமுக இதற்கு உடன்பாடாக இருக்கிறதா, திமுகவும் இதற்குள்ள இருக்கிறதா?
அப்படி.
இப்போ கோயில் திருவிழா நடத்துறாங்க, நீங்க வந்து ஒரு வியாபாரிகள் சங்கம் மாநாடு நடத்துறாங்க, அந்த பகுதியில் இருக்கிற வியாபாரிகள்கிட்ட பூராமே இப்ப இவர் வந்து ஒரு ஹோட்டல் நடத்துறாரு ஜாபர் சாதிக்குன்னு வச்சுங்க.
ம். ம். ம்.
வியாபாரி சங்கத்துல இருந்து என்ன பண்ணுவான், டொனேஷன் கொடுங்க, அது மாதிரி மாநாடு போடுறோம், வணிகர் சங்க மாநாடு போடுறோம் மே 5ஆம் தேதி இவர் கேட்பாங்கல்ல, அவர் கொடுத்துருப்பார்ல, அப்ப வந்து அந்த பணத்துல இருந்தே எடுத்து கொடுத்தாருன்னு சொல்லி அவரை குற்ற வழக்குல சேர்ப்பீங்களா வணிகர் சங்க தலைவரை?
ஆமா. ம். கேட்பாங்க. அப்படி முடியாது.
முடியாதுல்ல.
ம்.
அது இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் நான் கேட்கிறேன்.
இல்ல, ஆனா இதுல வந்து என்ன அப்படின்னா, இதுல திமுகவுக்கோ இல்ல அந்த வழக்குல ஆருத்ராவுல பாஜகவுக்கோ தொடர்பு இல்லை அப்படின்னாலும், பொதுவா நான் எப்படி ஒண்ணு கேட்கிறேனே, இப்படி தவறு செய்கிறவர்கள், குற்றம் செய்கிறவர்கள் அரசியல் கட்சிகளை பயன்படுத்திக்கிறதுக்காக வந்து இணைகிறாங்களா? அது ஆர்.கே. சுரேஷாவும் இருக்கலாம், இல்ல ஜாபர் சாதிக்காவும் இருக்கலாம். அப்படி இவங்களுக்கு ஒரு முழு ம்.
ஏங்க, குற்ற பின்னணி இருக்கிறவங்க எப்பொழுதுமே தன்னுடைய தற்பாதுகாப்புக்கு அதிகார மையங்களோடு அவங்க உறவாக தான் இருப்பாங்க. இது இன்னும் யாரும் வந்து நான் சொல்லிதான் அந்த நாட்டுக்கு தெரிய போற ரகசியம்லாம் அது கிடையாது.
ம். ஓகே.
எப்பொழுதுமே உள்ளது என்னன்னா, குற்ற பின்னணி இருக்கிறவங்க இப்ப ஒண்ணும் இல்ல, பாஜக நிறைய ரவுடிகளை சேர்த்தாங்களா இல்லையா?
ஓகே.
சேர்த்தாங்க. நெற்குன்றம் சூர்யா இதெல்லாம் நிறைய பேர் சேர்த்தாங்க.
ஆமா.
அவர் கஞ்சா கேஸ்ல அவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அவரை வந்து ஒரு ஒடுக்கப்பட்டோருடைய அணியினுடைய ஒரு செயலாளராக போடுறாங்கல்ல.
ஆமா.
அப்ப எல்லா கட்சியிலையுமே இந்த நடைமுறை இருக்கிறது, பாஜக கூடுதலா கூட இருக்கு.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணாங்க, ஒருத்தர் ஆபாசமா பேசினாரு திமுக அப்படின்னு அவங்க என்ன பண்ணாங்க, கட்சியை விட்டு நீக்கினாங்கல்ல.
ம்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து பெண்களை வந்து தரக்குறைவா பேசினாரு, குஷ்பு பத்தி தப்பா பேசினாரு, பாலியலாக இரட்டை அர்த்தம் துணிக்க பேசினாரு, நீக்கிறாங்கல்ல.
ஆமா. ம். ஆமா.
அப்ப இது வந்து என்னன்னா, ஒரு வெகுஜன திரளாக ஒரு வெகுஜன இயக்கம் நடத்துகிற போது பல்வேறு குணாதிசயங்கள் கொண்டவர்கள், குற்ற பின்னணி கொண்டவர்கள், தவறு செய்கிறவர்கள் எல்லாரையுமே ஃபில்டர் பண்ணி தான் கட்சி நடத்தணும்னா, இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில மட்டும்தான் உறுப்பினர் ஆகுறதுக்குள்ள அவன் மாநில குழு உறுப்பினர் ஆகுறதுக்குள்ள அவன் முதுமை அடைஞ்சிருவான், படிநிலை வச்சிருக்கான்.
ம். ம்ஹ்ம். ஆமா.
இப்ப வெகுஜன இயக்கம் திரட்டுறவன் என்ன செய்ய முடியும்? கட்சி மாநாட்டுக்கு வந்து இப்போ லட்சம் பேரை திரட்டுறான், திடீர்னு வந்து 10 லட்சம் பேர் வந்தாங்க, 5 லட்சம் பேர் வந்தாங்க மாநாட்டுக்குன்னு சொல்றான்.
ம்.
அப்ப அந்த 10 லட்சம் பேருமே பரிசுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள், பொது வாழ்க்கையை வந்து தூய்மையுடைய உடையவர்கள், அவர்களை மட்டுமே வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கட்சி மாநாடு நடத்த முடியுமா? அது ஒரு வெகுஜன அமைப்பு.
அப்படி பண்ண ஆமா.
இப்ப நீ ஒரு ரெஸ்டாரண்ட் சாப்பிட போறிய, நேர்மையான வழியில சம்பாரிச்சவங்க மட்டும் நீங்க டோக்கன் வாங்கிக்கங்கன்னு சொல்றாங்களா ஐயா?
ம்.
அது இல்ல ஏர்போர்ட்ல சொல்றாங்களா?
ம். அப்படி கிடையாது. அப்படி எதுவும்
போலீஸ் இன்ஃபார்ம் ஆனாதானே அவன் கேட்பான்.
ஆமா.
இப்ப நீங்க போய் பாஸ்போர்ட் அப்ளை பண்றீங்க, உங்களுக்கு குற்ற பின்னணி இருக்கிறதான்னு மட்டும் அப்பதானே கேட்கறான்.
ம்.
நீங்க அப்ளை பண்ணாதப்ப கேட்கறானா?
ம்.
இப்ப இது எல்லாமே என்னன்னா, இது சட்டத்துக்கு உட்பட்டது, கண்காணிக்க. அது அப்ப நம்ம ஜாபர் சாதிக்கினுடைய தவறுகளுக்கு நம்ம யாரும் விட்டு கொடுக்கல.
கண்டிப்பா.
அது வந்து போதைப் பொருளை வந்து கடத்துவது அப்படிங்கிறத ஒரு இஸ்லாமிய நாட்டிலே வந்து இந்த குற்றம் நடந்திருந்தால் அவருக்கு மரண தண்டனை கொடுத்துருவாங்க.
கண்டிப்பா.
இங்கதான் விசாரணை பண்றோம், இவர் நீதிமன்றத்துக்கு போக முடியும், அங்கே கழுத்தை வெட்டிடுவான், தலையை வெட்டிடுவான் இல்லையா?
கரெக்ட். அவ்வளோ பெரிய ஒரு குற்றமா இருக்கு.
அப்ப இந்த இஸ்லாமிய சமயமோ அந்த மார்க்கமோ இவருடைய செயலை யாரும் ஒப்புக்கொள்ளல.
ம்.
அந்த பெயர்ல ஒருத்தர் குற்றம் செய்யறாரு, அவ்வளவுதான். அப்படிதான் நம்ம பார்க்கணும். இப்ப கோட்சே வந்து காந்தியை கொலை செஞ்சுட்டாரு, எல்லா பிராமணர்களும் குற்றவாளிகளா?
பார்க்கணும்.
நான் கேட்கிறேன், எல்லா பிராமணர்களுமே கொலைகாரர்கள் அடிப்படையில என்று சொன்னா ஒப்புக்கொள்வாங்களா அவங்க?
அப்படின்னு. ம்.
அப்போ ஒரு தனிநபருடைய தவறை ஒட்டுமொத்த சமூகத்தின் தவறாக மாற்றுவது அல்லது ஒரு அரசியல் கட்சியினுடைய தவறாக மாற்றுவது அப்படிங்கிற இடத்துக்கு ஏன் எளிதாக வர்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம்.
அப்ப எல்லா சமூகத்திலையுமே ரவுடிகள் இருக்கான், வன்முறையாளர்கள் இருக்கான், தவறான தொழில் செய்யக்கூடியவன் இருக்கான், மோசடிக்காரன் இருக்கான் என்று எல்லா சமூக அமைப்புகளையுமே குற்றவாளிகள் இருக்கான்ல.
ம். இப்ப இப்ப இதுல கூட அவங்க பிரச்சாரமா இல்ல குற்றம் சாட்டுறது இல்ல, எல்லா இஸ்லாமியர்களையும் இப்ப அவங்க குறை சொல்லுது. இப்போ ஒரு மீம் கூட ஒண்ணு போட்டிருந்தாங்க, வடக்கன்ஸ் இந்த மாதிரி ஒரு இதுல, நாங்க வந்து பானிபூரி வித்து தாண்டா பொழைக்கிறோம், உங்களை மாதிரி கஞ்சா வித்து பொழைக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரால் மீம் வந்து பாக்குறேன். இப்ப இதுல வந்து எல்லாரையும் சொல்லல, ameer அவர்கள் இவ்வளவு நியாயமா பேசுவாரு, அவர் வந்து ரொம்ப ஒரு இதுவா பேசுவார். அதே மாதிரி வெற்றிமாறன் வந்து அவருக்கு ஒரு அரசியல் சித்தாந்தத்தோட பேசுறவரு. இவங்க எல்லாமே மக்கள் நலனுக்காக ஜனநாயகத்துக்காக பேசுறவங்க. இவங்க எல்லாரும் கூடயும் இவர் ரொம்ப தொடர்புல இருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா மங்கைன்ற ஒரு படம், ஒரு பெமினிசம் சார்ந்த ஒரு படத்தை எடுக்கிறாரு. அவர் திமுக போன்ற அமைப்புல இருந்துக்கிறாரு. ஆனா அவங்க பண்ற காரியத்தை பாத்தீங்களா, ஒரு போதைப் பொருள் கடத்துறாரு. இப்போ இங்க ஒவ்வொன்னையும் ஒவ்வொன்னா பாக்குறது இருக்குல்ல, ஒரு திருட்ட சாதாரணமா பார்ப்பாங்க, அதுவே வந்து ஒரு கொலையை வேற மாதிரி பார்ப்பாங்க. அப்போ இந்த PMLA இதெல்லாம் நடக்கிறது வேற மாதிரியும், ஐயோ அவன் போதைப் பொருள் கடத்திட்டான்பா அப்படின்ற மாதிரி ஒண்ணு வந்து இருக்குல்ல. ஏன்னா தெலுங்கு, ஹிந்தி இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியில போதைப் பொருள் பழக்கம் அப்படின்றது நிறைய இருக்கு. அவங்க நடிகர்கள் பயன்படுத்துறதுல நடிகைகள் வரைக்கும் சம்மந்தப்படுத்தி அரெஸ்ட் ஆகுறதுல இருக்கு. ஆனா தமிழ் இண்டஸ்ட்ரியில அந்த மாதிரி வந்து போதைப் பொருள் பரவல்ன்றது பெருசா இருக்காது. இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பழக்கம் இருக்காது. மது அருந்துறதோட இவங்களுடைய பழக்கம்ன்றது முடிஞ்சிடும். ஆனா ஒரு ப்ரொடியூசரே வந்து 50 கிலோ, அதுவும் போதைப் பொருள் அல்ல, மூலப்பொருள், அது செய்யக்கூடிய மூலப்பொருளை இப்படி கடத்திருக்காரு அப்படின்ற பகீர் குற்றச்சாட்டு 2000 கோடி ரூபாய் வரைக்கும் சொல்றாங்க. இது எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. இதுல வெற்றிமாறன் வரைக்குமே விசாரிக்கணும் அப்படின்ற.
இல்ல, அதாவது இல்லைங்க, முதல் கட்டமா 2000 கோடினாங்க, அடுத்த நாள் செய்தி பரபரப்புக்காக 15,000 கோடிங்கிறாங்க.
ம்.
அவர்கள் சொன்ன செய்தி நிறுவனங்கள் தந்த அந்த அடிப்படையிலே நான் சொல்றேன்.
ம்.
1 கிலோ போதைப் பொருள் அந்த மூலப்பொருள் வந்து 1.5 கோடி ரூபாய் விலை பெறும் அப்படின்னு BBC மாதிரி பல செய்தி நிறுவனங்கள் வந்து தெரிவித்து அந்த கட்டுரையில குறிப்பிட்டிருக்காங்க.
ம். செய்தி நிறுவனங்கள். ம்.
அப்போ 1 கிலோ வந்து 1.5 கோடி பெருமானம் உள்ளதாக இருக்கும் என்றால் 50 கிலோ என்று சொல்லுவது ஒரு 75 கோடிக்கான வாய்ப்பு இருக்கிறது பிடிபட்டது வரைக்கும்.
வாய்ப்பு. ம்.
இதுக்கு முன்னால் ஏற்றுமதியானது பின்னால் ஏற்றுமதியானது, ஆனா மொத்த கணக்கு இருக்கு இல்லையா, அந்த கணக்குல ஏதோ ஒரு கணக்குல ஒரு 2000 கோடியோ 15,000 கோடியோ சொல்றாங்க.
ஆமா. ம். ம்.
இந்த குற்றம் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படுகிற வரைக்கும் இது வந்து விசாரணைக்குரியதுதான்.
ம். விசாரணைக்குரியதுதான்.
அதனால யாரும் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படணும், பிடிபடணுங்கிறத எல்லாருடைய விருப்பமும்.
ம். ம்.
ஆனா ஜீரோ வந்து நிறைய போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, யாரு வேணாலும் ஏதாவது சொல்லலாம் 2000 கோடி சொல்லலாம்.
சரி.
ஏன்னா சந்தனகரப்பன் ஒரு முறை பேட்டியில சொன்னாரு, எவன் மரத்தை வெட்டிட்டு போனாலும் என் பேரை சொல்லிடுறாங்க, நிறைய பேர் சந்தன மரம் வெட்டுறான், ஆனா நான் ஒரு ஆள் தான் வெட்டுறதா ரிஜிஸ்டர்
ம். ம். அப்படின்ட்டு ஆள் மேல.
ஆமா.
ஊடகத்துல வந்து அப்படி வந்து போக்கஸ் ஆகி போச்சு, அதனால எவன் வெட்டினாலும் இந்த வீரப்பன் வெட்டினான்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி சில குற்றவாளிகள் பிடிபடுகிற போது மொத்த கணக்கை ஒத்தால் பேர்ல எழுதிடுறாங்கிற ஒரு சிக்கல்.
ம். அப்ப இங்க இருந்து ஆஸ்திரேலியா மாதிரியான நாடுகளுக்கு போன மொத்த போதைப் பொருளோட மூலப்பொருளுக்கான விலையும் ஜாபர் சாதிக் தான்.
அவர் முழுக்க அவர் பிடிபடும் போது அதற்கான விசாரணை நடைபெறுகிற போதுதான் உண்மை வெளியே வரும்.
வெளியே வரும்.
அதனால அவர் யார் என்று தெரியாமல் தெரிவதற்கு முன்பு இருந்த பழக்க வழக்கங்களையோ நட்பையோ வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாக தீர்ப்பெழுதுவதற்கான அவசரம் இல்லைன்னு நான் கருதுறேன்.
ம்.
அது விசாரிக்கப்படணும், நிரூபிக்கப்படணுங்கிறதான் நீதி பரிபாலனம்.
ம். ம்.
முன்கூட்டியே எல்லாமே இந்த என்கவுண்டர் பண்றது மாதிரி, விசாரணைக்கு முன்னாடி சுட்டுறது மாதிரி, முன்கூட்டியே வந்து விசாரணைக்கு முன்பே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு ஏரியாவை வந்து அவங்களுக்கு மூணு விஷயம் ரொம்ப வசதியா மாட்டிருக்கு.
ம். ம்.
அவர் வந்து விடுதலை சிறுத்தை சார்ந்தவராக ஒருத்தர் அவர் தம்பி இருந்திருக்கிறாரு, இந்த பக்கம் திமுக சார்ந்தவராக இவர் வந்திருக்கிறாரு, இந்த பக்கம் ameer இருந்திருக்கிறாரு.
ம்.
அப்ப சிறுபான்மை மக்கள் திமுக விசிகா இதை மொத்தத்தையும் சேர்த்து இதை காலி பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு என்று ஒரு அரசியல் வாய்ப்பாக இதை மாற்றுகிறார்கள்.
ம். ம். வாய்ப்பா இது வந்து. ம்ஹ்ம்.
அதனால குற்றம் வந்து யார் செய்தாலும் குற்றம் அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்ப்பதற்கு பதிலாக இன்னால் செய்தா குற்றம், இந்த கட்சிக்காரன் செஞ்சா குற்றம், இந்த பின்னணியில இருந்து வர்றவன் செஞ்சா குற்றம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வருகிற போது நான் அடிக்கடி சொல்றது உண்டு, ஆறுமுகம் வீட்டிலே ஒரு வெடிகுண்டு வெடித்தால், நாட்டு வெடிகுண்டு வெடித்தால் அது லோக்கல் கேஸ்.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
அகமது வீட்டிலே வெடித்து விட்டால் அது ISIS தொடர்புடையதா என்கிற ஒரு விசாரணை அதுக்குள்ள வருகிறது.
ஓகே.
எப்பொழுதும் இது சர்வதேச வழக்காக மாற்றப்படுகிறது.
ஓகே.
அப்ப பிறப்பின் அடிப்படையில ஒருத்தரை குற்றவாளியாக பார்க்கிற போது கொஞ்சம் மிகை உணர்ச்சியோடு அதை அணுகுகிறாங்களோ, ரொம்ப ஜாஸ்தியா பேசுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அதற்குள்ள இருக்கிறது.
ம்ஹ்ம்.
அவர் நம்மவர் அல்ல என்கிற காரணத்தினால, நம்ம சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல என்ற காரணத்தினால இந்த பெரும்பான்மை சிறுபான்மைக்கான கோட்டை குற்றவாளிகளிடத்திலும் இவர்கள் வந்து குறிப்பிடுகிறார்களோ, அதை முன்வைக்கிறாங்களோ அப்படிங்கிற கேள்வி என்னை போன்றவர் பலர்.
ம். ம். ம்ஹ்ம். ம். இல்ல இன்னொன்னு, வெற்றிமாறன் மாதிரி, ameer மாதிரி சமூக நீதியையும் ஜனநாயகத்தையும் வலியுறுத்தி படைப்பாளிகளா இருக்கிறவங்களும், இன்னொன்னு இந்த மாதிரியான நாங்க சனாதனத்திற்கு எதிரானவர்கள் அப்படின்னு அரசியல் செய்யறவங்களும் இதுல சிக்கியிருக்கிறதுனால, நீங்க பாத்தீங்களா என்ன ஒரு பிழை பண்ணிட்டீங்க, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்றத இவங்க.
ஒரு பிரபலமான இயக்குனராக இருக்கக்கூடிய ameer வந்து, நான் அவருக்கு ஒரு நல்ல கதை இருக்கு என்கிட்ட, ஒரு மாதிரி ஒரு என்னோட ஒருத்தர் வந்து என்னோட இப்ப பணிபுரியக்கூடிய ஒரு நண்பர்கிட்ட நல்ல கதை இருக்கு, அதை வாங்கி படம் பண்ணுங்கன்னு நட்பின் அடிப்படையில சொல்றாரு.
ம். ம். ம்.
அந்த ப்ரொடியூசருக்கு வேற குற்ற பின்னணி இருக்குங்கிறத தெரியாததுனால இவங்க ஒண்ணு கூடுறாங்க. இப்ப எல்லாரும் முன்கூட்டியே தெரிஞ்சு இவங்க வந்து அவரோட சம்பந்தம் வச்சிருக்கிறாங்க, அந்த கடத்தல இவங்களுக்கு நேரடி தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோற்றத்தை உருவாக்க பாக்குறாங்க.
ம். ம். ஓகே.
இவர்கள் கலைஞர்கள், இது தனி.
ம்.
இப்ப திருவிழாவில வந்து ஒருத்தன் செயின் திருட்டு போறான்னு வச்சுங்க, திருவிழா அதற்காக ஏற்பாடு செய்து விட்டதுன்னு யாரும் சொல்ல முடியாதுல்ல.
ம். ம்.
திருடர்கள் திருடுவதற்காகத்தான் திருவிழாக்கள் இரவிலே ஏற்பாடு செய்யப்படுகிறது.
ம்ஹ்ம்.
அந்த செயின் திருடர்களுக்கும் அந்த திருவிழாவை ஏற்பாடு செய்வதற்கும் தொடர்பு இருக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல.
கண்டிப்பா.
அது குற்றம் தனியானது, திருட்டு என்பது கண்டிக்கத்தக்கது, அது அந்த குற்றவாளி கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லுவீங்க. அவங்க ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே பொதுமைப்படுத்துறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, எல்லாத்தையுமே ஒன்னாக்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த இடத்தை நோக்கி நகர வேணாம் நான் சொல்றேன்.
ம். ம். அதுதான் இப்போ பொதுவாகவே அரசியல்ல பாத்துட்டீங்கன்னா, இப்போ பாஜக மேல எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஆளுதோ இல்ல எதிர்கட்சிகள் எங்க வலுவா இருக்கோ அங்க இடியையும் இன்கம் டாக்ஸையும் அனுப்பி சில பேரை மிரட்டி தாம் பக்கம் இழுத்துக்கிறதெல்லாம் இப்ப அஜித் பவார்லாம் அந்த பக்கம் போயிட்டார் இல்லையா? இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு. அப்போ தொடர்ச்சியா வந்து பாஜகவுக்கு எதிரான சித்தாந்தத்தோட எடுக்கக்கூடிய படம் எடுக்கிற கலைஞர்களா இருக்கலாம், இல்ல எழுத்தாளர்களா இருக்கலாம், அந்த மாதிரி ஆட்களை மிரட்டலுக்கான ஒரு விஷயமா இது இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தி அந்த மாதிரி படங்கள் எடுக்காதீங்க, இல்லைன்னா நீங்களும் வந்து இதுல சம்மந்தப்படுத்தி அப்படி மிரட்டுறதற்கான வாய்ப்புகள் இதுல இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்லை, ஏதாவது ஒரு குற்றம் நடந்துட்டா அந்த எதிராளியை வந்து மிரட்டுவதற்கான ஒரு ஆயுதமாக மாற்றுவது என்பது ஏற்கனவே இந்த அரசியல்ல இருக்கிறது.
ம். ம்.
அதுதான் நான் சொன்னேன், ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரு சிலிண்டர் வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது சம்பந்தப்பட்டவன் தான் செத்துருக்கான், சுற்றுப்புறத்துக்கு பாதிப்பு கிடையாது.
ஓகே.
சம்பந்தப்பட்டவன் அது கேஸ் லீக் ஆகி செத்தானா, தற்கொலை பண்ணிக்கிட்டானா, இல்ல அவன் ஆனா என்ன சொல்றான், இது சர்வதேச பயங்கரவாதத்தோடு தொடர்புடையதுங்கிறான்.
ம்.
ஒரு தனிநபர் இறந்து போயிட்டான், அவ்வளவுதான்.
ம்.
அப்ப அதை வந்து என்ன சொல்றான்னா, அவருக்கு ஒரு 200 அடி தள்ளி ஒரு கோவில் இருந்துச்சு, அதை தகர்க்கத்தான் வந்தாரா?
ஓகே. ம். ம்.
உண்மையிலேயே வந்து ஆலயத்தை இடிச்சுட்டு அதுக்கு மேல ஒரு ராமர் கோயிலை கட்டி வச்சுக்கிட்டு எல்லாரையும் வாங்கன்னு வைக்க முடியாம கூப்பிடுறாங்க. இவங்க மறுபடியும் துப்பாக்கிலாம் போறாங்க. ஆனா இவங்களுக்கு அதெல்லாம் குற்றம் கிடையாது.
ம்.
சம்பந்தமே இல்லாம ஒரு ஆளுடைய ஒருத்தருடைய அந்த விபத்தோ அல்லது ஒரு மரணத்தையோ அரசியலாக்குவது அப்படின்னு ஒரு கல்ச்சர் வந்து கிரியேட் பண்ணி பார்க்குறாங்க.
ம். ம். ம்.
அதனால எங்கு தவறு நடந்தாலும் யாருடைய உயிர் பறி போனாலும் அது உயிர் தான் நான் பார்க்கணும். எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான்னு பகவத்கீதை சொன்னதாக பாரதியார் எழுதியிருக்கிறார்.
கண்டிப்பா.
எல்லா உயிரிலும் நானே இருக்கிறேன்னு சொன்னதா எழுதியிருக்கிறாரு.
ம்.
அப்ப நான் இஸ்லாமியர் உயிர் மட்டும் போகட்டும், அந்த மாதிரி வேற சமூகத்தை சேர்ந்தவர்கள் தலித் உயிர் போனா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு மனிதர்களை வந்து அந்த கூர்திட்டுற ஒரு இது இருக்குல்ல, ஒரு இனவாத கோட்பாடு இருக்குல்ல, அதற்கான வாய்ப்பாக இந்த குற்ற பின்னணியை பயன்படுத்தி கொடுக்கிறார்களோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கிறது.
ம். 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 அதே போல சாதிக் அவர்கள் வந்து ஏற்கனவே விசாரணை வளையத்துக்குள்ள வந்துட்டாரு, அவரை கண்காணிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனா மங்கை பட ஆடியோ லான்ச்ல அவர் இருந்தப்பவே அவர் அரெஸ்ட் பண்றதுக்கு எல்லா இதையும் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. ஆனா இன்னமும் அவர் தலைமறைவா தான் இருக்கு, கைது செய்யப்படலை அப்படின்றது இருக்கு. இது எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க?
இது காவல்துறையினுடைய நடவடிக்கையினுடைய பின்னடைவை காட்டுகிறது, அவ்வளவுதான்.
மெத்தனமா பாக்குறீங்களா இல்ல?
இல்லைங்க, அதாவது இது எப்படின்னா, ஒரு குற்றவாளி பதுங்கி இருக்கிற போது அதுக்கு அவங்களுக்கு துப்பு கிடைக்காத விஷயம் என்ன ஒண்ணு இருக்குல்ல, அவர் எங்க இருக்கிறாரு, ஏதாவது அவர் கடல் வழியா எங்காவது இலங்கைக்கு போயிட்டாரா, இல்ல வேற எங்கேயாவது இருந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி எங்கேயாவது ரூம்ல படுத்து கிடக்குறாரா, இவங்கிறதெல்லாம் காவல்துறை கண்டுபிடிக்கணும்ல.
ம். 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 ஓகே.
அப்ப ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களும் வந்து இதுக்கு பதில் சொல்ல முடியாது. இது ஏன்னா எங்க இருக்கிறாருங்கிறது தெரிஞ்சா காவல்துறை தூக்க போகுது, அவ்வளவுதானே.
கண்டிப்பா. ஓகே.
அப்ப இது வந்து இது வெறும் மாநில அரசு சார்ந்ததும் கிடையாதுல்ல, இது வந்து ஒரு சர்வதேச வழக்கம் கூட.
ம். ம்.
நியூசிலாந்திற்கு அனுப்புனாங்கன்னா சொல்றாங்க இல்லையா, இது சர்வதேச குற்றமாகவும் இருக்கிறது.
ம்.
அதனால இது வந்து எளிமையா அவர் தப்பி விடுவாரு, அவரை வந்து பிடிக்கவே முடியாது அப்படிங்கிறது அல்ல. நிச்சயமாக பிடிப்பாங்க, அதுக்கான உறுதியான ஒரு இது வந்து உண்டு.
சூர்யா வச்சு ஆரம்பிச்ச வணங்கான் ஆரம்பிச்சதுல இருந்து பிரச்சனையாகி அப்புறம் சூர்யா விலகி இப்போ அருண் விஜய் நடிப்புல டீசர்லாம் வெளில வந்து பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. இதுல திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த படத்துல கமிட் ஆகி அந்த படத்தை விட்டு விலகின ஒரு நடிகை, இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா அவங்க மலையாளத்துல பிரேமலு அப்படின்ற படத்துல ஹீரோயினா நடிச்சு இப்போ வெளியே வந்து சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. மமிதா பைஜு அப்படின்ற அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாலா அவர்கள் என்ன அரைஞ்சிட்டாரு, என்ன ஸ்பாட்ல அடிச்சுட்டாங்க, அதனால நான் அந்த படத்துல இருந்து விலகிட்டேன் அப்படின்னு.